காஞ்சிபுரத்தில் அரசு பள்ளியில் 10வது பொதுத் தேர்வில் 80 சதவீத கண் குறைபாடு உள்ள மாற்றுத்திறனாளி மாணவன் 477 மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதல் மாணவனாக இடம்பெற்று சாதித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள மாவட்ட ஆட்சியர் காலனியில் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் மதன் என்ற மாற்றுத்திறனாளி மாணவன் 477 மதிப்பெண் பெற்று பள்ளியில் முதல் மாணவனாக வந்து சாதித்துள்ளான். வாசுதேவன் சரிதா என்ற தம்பதியருக்கு முதல் மகனான மதன் என்பவர் மாவட்ட ஆட்சியர் காலனியில் உள்ள அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் 80% கண் குறைபாடுடன் மாற்றுத்திறனாளியாக பயின்று வந்துள்ளார். இவர் சென்ற 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை scribe என்கின்ற எழுத்தர் மூலம் உதவியாக தேர்வு எழுதி முடித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இன்று 10வது பொதுத் தேர்வு மதிப்பெண் வெளியான நிலையில் மாவட்ட ஆட்சியர் காலனியில் உள்ள அரசினர் மேல் உயர்நிலைப் பள்ளியில் மதன் என்கின்ற மாற்றுத்திறனாளி மாணவன் தமிழில் 87, ஆங்கிலத்திலும் 97, கணிதத்தில் 100, அறிவியலில் 96, சமூக அறிவியலில் 97, மொத்தமாக 477 மதிப்பெண் எடுத்து பள்ளியில் முதல் மாணவனாக வந்துள்ளான். இந்த நிகழ்ச்சியான தருணத்தில் பள்ளியின் முதல்வர் பள்ளியில் முதலிடம் பிடித்த மாணவனுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடிய தருணத்தில் இவன் இந்த பள்ளிக்கு கிடைத்த மாணிக்கம் என்று கூறி வாழ்த்து தெரிவித்தார். பின்பு செய்தியாளர்களை சந்தித்த மதன் ஆசிரியர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மாற்றுத்திறனாளி சங்கத்திற்கும் நன்றியினை தெரிவித்தார். மேல் படிப்புக்காக அக்கவுண்ட்ஸ் குரூப் எடுத்து படிக்க உள்ளதாகவும் வருங்காலத்தில் கல்லூரியில் முதல்வராக ஆக ஆசைப்படுகிறேன் என பேட்டியளித்தார்.
பரவாயில்ல தம்பி, கொஞ்சம் மேலே நிமிந்து பாருங்க. ஓகே.
என் பேர் வாமதன். நான் வந்து அரசு உயர்நிலைப்பள்ளி மாவட்ட ஆட்சியர் காலனி காஞ்சிபுரத்தில் வந்து 10ஆம் வகுப்பு படித்தேன். நான் வந்து 10th படிக்கும் போது என் மார்க் வந்து 477. எனக்கு இந்த படிப்பை வந்து உதவி செஞ்ச ஆசிரியர்களுக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். இந்த சமயம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதேமாதிரி மாற்றுத்திறனாளி சங்கத்துக்கும் நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். எல்லோரும் எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதேமாதிரி நான் நெக்ஸ்ட்டு வந்து 11th வந்து அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்து 11th next படிக்க போகிறேன். மேக்ஸில் நான் சென்டம் அடிச்சிருக்கேன். நான் சிஏ போகலான்னு இருந்தேன். பட்டு ஆனால் இப்போ எனக்கு காலேஜ் ப்ரொஃபஸர் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் நான் அந்த லைனில் போகலான்னு நான் ஆர்வமாக இருக்கேன்.